வணக்கம் வைத்தியர். கை கால், அதாவது இந்த ஜாயிண்ட்டு வலி, முட்டி வலி, அவங்களாம் பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் வலின்னு வலின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களால வந்து ஒரு மணி நேரம் நம்ம நிற்க முடியாது. அதேமாரி கால் நல்லா வளைஞ்சு கொடுக்க முடியாது. அந்த மாதிரி இலக்கத்தன்மை கம்மியாயிரும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு காலையில் ஒன் ஹவர் வாக்கிங் கண்டிப்பாக போகணும். அதேமாரி தண்ணி நல்லா சேர்க்கணும். தண்ணி வந்து அப்பப்போ தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். அதேமாரி அந்த கால் நரம்புகள் இலக்கம் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஸ்விம்மிங் தெரிஞ்சதுன்னா கிணத்துல குளிங்க. நல்லா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கிணத்துல குளித்தாலே போதும். நம்ம உடம்புல இருக்கிற சூடும் நல்லா குறையும், நரம்புகளும் நல்லா வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும், இலக்கத்தன்மை நல்லா கொடுக்கும். மூச்சு பயிற்சி மாதிரி நமக்கு மூச்சு வந்து வாங்கக்கூடாது. நம்ம நுரையீரலும் நல்லா வந்து நமக்கு ஏற்ற மாதிரி கட்டுப்படுத்த முடியும். பெரும்பாலும் வந்து ஸ்விம்மிங் தெரிஞ்சதுன்னா கிணத்துல போய் நல்லா குளிங்க. ஸ்விம்மிங் தெரியல அப்படின்னா ஸ்விம்மிங் பூலில் ஆழம் கம்மியாக இருக்கிற இடத்துல போய் ஒரு டே டெய்லியும் ஒன் ஒரு ஒன் ஹவராச்சும் உங்களுக்கு குளிக்கலாம். இல்லைனா வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்காச்சும் இந்த வீட்டு பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் ஸ்விம்மிங் பூல் இருக்கும், அதில் போய் ஒரு ஒன் ஹவராச்சும் கொஞ்சம் பயிற்சி பண்ணுற மாதிரி நல்லா கால் நல்லா தண்ணிக்குள்ளேயே நல்லா இருந்து இருந்து நல்லா வந்து ஸ்விம்மிங் பண்ணி பண்ணி நல்லா வந்து ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கிங்க. இது முடிஞ்சால்.